மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல் வைப்பு. மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல் வைப்பு. வானமளந்து எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வானம் கூட்டல் அளந்து. வானமளந்து எனும் சொல்லை வானம் கூட்டல் அளந்து என பிரிக்கலாம். இயற்கையை போற்றுதல் தமிழர் மரபு. இயற்கையை போற்றுதல் தமிழர் மரபு. இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள் உ ஊ. இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள் உ ஊ. கீழ் இதழும் மேல்வாய் பல்லும் இணைவதால் பிறக்கும் எழுத்து இவ். கீழ் இதழும் மேல்வாய் பல்லும் இணைவதால் பிறக்கும் எழுத்து இவ். முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் எச்சம். முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் எச்சம். தோட்டத்தில் நம்பி ஊன்றிய வித்துக்கள் எல்லாம் முளைத்தன. தோட்டத்தில் நம்பி ஊன்றிய வித்துக்கள் எல்லாம் முளைத்தன. ஐந்தாம் உலகத் தமிழர் மாநாடு நடைபெற்ற இடம் மதுரை. ஐந்தாம் உலகத் தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் மதுரை. இந்திய அரசு சிறந்த நடிகருக்கான பாரத் எனும் பட்டத்தை எம்ஜிஆருக்கு வழங்கியது. இந்திய அரசு சிறந்த நடிகருக்கான பாரத் எனும் பட்டத்தை எம்ஜிஆருக்கு வழங்கியது. பொருத்தமான இணையை தேர்வு செய்க. மையல் விருப்பம். மையல் விருப்பம். அடுத்தவர் வாழ்வை கண்டு அழுக்காறு கொள்ளக்கூடாது. அடுத்தவர் வாழ்வை கண்டு அழுக்காறு கொள்ளக்கூடாது. அம்பேத்கரின் சமூக பணிகளை பாராட்டி இந்திய அரசு பாரத ரத்னா விருது வழங்கியது. அம்பேத்கரின் சமூக பணிகளை பாராட்டி இந்திய அரசு பாரத ரத்னா விருது வழங்கியது. காந்தியடிகள் வையம் போற்ற வாழ்ந்தார். காந்தியடிகள் வையம் போற்ற வாழ்ந்தார். குறிப்பு வினையெச்சம் காலத்தை வெளிப்படையாக காட்டாது. குறிப்பு வினையெச்சம் காலத்தை வெளிப்படையாக காட்டாது. பொருந்தாத இணை எது? திருவாரூர் கரிக்கையூர். திருவாரூர் கரிக்கையூர் தான் பொருந்தாதது. பொருந்தியது ஏறுகோல் எருதுகட்டி. ஏறுகோல் எருதுகட்டி. ஆதிச்சநல்லூர் அரிக்கமேடு. ஆதிச்சநல்லூர் அரிக்கமேடு. பட்டிமன்றம் பட்டி மண்டபம்.
பட்டிமன்றம், பட்டி மண்டபம். முறையான தொடர் அமைப்பினை குறிப்பிடுக. தமிழர்களின் வீர விளையாட்டு தொன்மையான ஏறு தழுவுதல். தமிழர்களின் வீர விளையாட்டு தொன்மையான ஏறு தழுவுதல். தமிழ்நாடு அரசு கிராமப்புற மாணவர்களுக்கு நடத்தும் திறனாய்வு தேர்வு எது? ஊரக திறனாய்வு தேர்வு. தமிழ்நாடு அரசு கிராமப்புற மாணவர்களுக்கு நடத்தும் திறனாய்வு தேர்வு எது? ஊரக திறனாய்வு தேர்வு. இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை விக்ரம் சாராபாய். இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை விக்ரம் சாராபாய். இந்திய ஏவுகணையின் நாயகன் என்பவர் அப்துல் கலாம். இந்திய ஏவுகணையின் நாயகன் என்பவர் அப்துல் கலாம். 1952 புற்றுநோய் மருத்துவமனை நிறுவியவர் முத்துலட்சுமி. 1952 புற்றுநோய் மருத்துவமனை நிறுவியவர் முத்துலட்சுமி. தமிழ்நாடு அரசு சிற்பக் கல்லூரியை மாமல்லபுரம் இடத்தில் நடத்தி வருகிறது. சிற்பக் கல்லூரி மாமல்லபுரம். தமிழின் தொன்மையான இலக்கண நூல் தொல்காப்பியம். தமிழின் தொன்மையான இலக்கண நூல் தொல்காப்பியம். ஐஞ்சிறு காப்பியங்களுள் ஒன்று யசோதர காவியம். ஐஞ்சிறு காப்பியங்களுள் ஒன்று யசோதர காவியம். யாதும் ஊரே யாவரும் கேளிர் எனும் கொள்கை செய்யுளை எழுதியவர் கணியன் பூங்குன்றனார். யாதும் ஊரே யாவரும் கேளீர் எனும் கொள்கை செய்யுளை எழுதியவர் கணியன் பூங்குன்றனார். பின்வருவனவற்றுள் முறையான தொடர் தமிழர் பண்பாட்டில் தனித்த இலைக்கு இடமுண்டு. தமிழர் பண்பாட்டில் தனித்த இலைக்கு இடமுண்டு. மலர்கள் தரையில் நழுவும் எப்போது? தளரப் பிணைத்தால். மலர்கள் தரையில் நழுவும் எப்போது? தளரப் பிணைத்தால். கோசல நாட்டில் கொடையில்லாத காரணம் என்ன? அங்கு வறுமை இல்லாததால். கோசல நாட்டில் கொடையில்லாத காரணம் என்ன? அங்கு வறுமை இல்லாததால். தன் நாட்டு மக்களுக்கு தந்தையும் தாயும் மகனுமாக இருந்த அரசன் என்னும் மெய்கீர்த்தி தொடர் உணர்த்தும் பொருள் நெறியோடு நின்று காவல் காப்பர். நெறியோடு நின்று காவல் காப்பர்.
கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. மேன்மை தரும் அறம் என்பது கைமாறு கருதாமல் அறம் செய்வது. மேன்மை தரும் அறம் கைமாறு கருதாமல் அறம் செய்வது. அரசு பணியை உதறிவிட்டு முழுதாக எழுத்துப் பணியை மேற்கொண்டவர் கு. அழகிரிசாமி. அரசு பணியை உதறிவிட்டு முழுதாக எழுத்துப் பணியை மேற்கொண்டவர் அழகிரிசாமி. சொல்லின் செல்வர் என்று போற்றப்படுபவர் ரா. பி. சேதுப்பிள்ளை. சொல்லின் செல்வர் என்னும் போற்றப்படுபவர் ரா. பி. சேதுப்பிள்ளை. காந்தியடிகளின் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் மதுரை. காந்தியடிகளிடம் உடை அணிவதில் மாற்றம் ஏற்படுத்திய ஊர் மதுரை. காயிதே மில்லத் எம்மொழி சொல்? அரபி. காயிதே மில்லத் எம்மொழி சொல்? அரபி. காரணப் பெயரை வட்டமிடுக. வளையல். காரணப் பெயரை வட்டமிடுக. வளையல். புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் ஆசிய ஜோதி. புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் ஆசிய ஜோதி. நேர்மையான வாழ்வை வாழ்பவர் எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் கொண்டவர். நேர்மையான வாழ்வை வழங்குபவர் எல்லா உயிர்களிடத்திலும் இரக்கம் கொண்டவர். ஒருவர் செய்யக்கூடாதது தீவினை. ஒருவர் செய்யக்கூடாதது தீவினை. மலை கூட்டல் எலாம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் மலையெல்லாம். மலை கூட்டல் எலாம் மலையெல்லாம். எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்துதல் மனித நேயம். எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்துதல் மனித நேயம். தம் பொருளை கவர்ந்தவரிடம் அன்பு காட்டியவர் வள்ளலார். தம் பொருளை கவர்ந்தவரிடம் அன்பு காட்டியவர் வள்ளலார். அன்னை தெரசாவிற்கு அமைதிக்கான நோபல் பரிசு கிடைத்தது. அன்னை தெரேசாவிற்கு அமைதிக்கான நோபல் பரிசு கிடைத்தது. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் வள்ளலார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் வள்ளலார். தமிழக சிற்பக்கலையின் நாட்டியக்கலையை இடம்பெற்றுள்ளது. தமிழக சிற்பக்கலையில் நாட்டியக்கலை இடம்பெற்றுள்ளது. மணிமேகலா தெய்வம் மணிமேகலையை அழைத்துச் சென்ற தீவு மணிபல்லவத்தீவு. மணிமேகலா தெய்வம் மணிமேகலையை அழைத்துச் சென்ற தீவு மணிபல்லவத்தீவு. பரிசு பெறும் போது நம் மனநிலை மகிழ்ச்சியாக இருக்கும். பரிசு பெறும்போது நம் மனநிலை மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்வில் உயர கடினமாக உழைக்க வேண்டும். வாழ்வில் உயர கடினமாக உழைக்க வேண்டும். ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த மன்னரின் ஒரே மகள் வேலுநாச்சியார். ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த மன்னரின் ஒரே மகள் வேலுநாச்சியார். கலைக்கூடமாக காட்சி தருவது சிற்பக்கூடம். கலைக்கூடமாக காட்சி தருவது சிற்பக்கூடம். இந்திய விடுதலைக்கு முன்னின்று பாடுபட்டவர் காந்தியடிகள். இந்திய விடுதலைக்கு முன்னின்று பாடுபட்டவர் காந்தியடிகள். நன்றி.